ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மகாபெரிவா திருநக்ஷத்திரம் Anusham, மேலும் மகாபெரிவா முக்தி அடைந்த நாள். இந்த நன்னாளில் நாம் ஸ்ரீ ஜெகத்குரு தமிழ் அக்ஷர பாமாலை சொல்லலாம். நூத்தி இருபத்தாறு வரிகளை உள்ளடக்கிய இந்த தமிழ் அக்ஷர பாமாலை ஸ்ரீ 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 காஞ்சி மகாபெரிவாள் பெருமையை உணர்த்தும் விதத்தில் கவிமணி மாலையாக பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் இயற்றப்பட்டது. ஸ்ரீ மகாபெரிவா சாக்ஷாத் ஈஸ்வரரின் திரு அவதாரம் தான், அந்த சர்வேஸ்வரர் தான் என்ற தெய்வ ரகசியத்தை காப்பாற்றுவதற்காகவே இந்த திரு அவதாரத்தில் ஸ்ரீ மகாபெரிவா தன்னை அத்தனை எளிமையாக காண்பித்துக் கொண்ட பிரயத்னம் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதையும் மீறி அவர் சாக்ஷாத் சங்கரரே என்பதை பக்தர்கள் உணர்ந்த சம்பவங்களையும் பரபிரம்ம சொரூபமாக தானே ஸ்ரீ பெரியவா அதை அருளியுள்ளார். அந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டாலே நாம் மன மகிழ்ச்சியோடு இந்த பாமாலையை பாடுவோம். அதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு பாமாலையை பார்க்கலாம். ஒரு பக்தர் மகாபெரிவா மேல இயற்றிய கவியில் வரிக்கு வரி ஸ்ரீ மகாபெரிவாளை சங்கர சிவா சங்கர சிவா என்று போற்றுவதை தான் ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஒரு அற்புதமான சம்பவத்தை அந்த நடமாடும் தெய்வம் மகாபெரிவா நமக்கெல்லாம் தான் ஈஸ்வரரே என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அருளி அந்த அருள் பெற்ற கவிஞரையும் அனுகிரகம் செய்துள்ளார். ஒரு முறை பெரியவா வடக்கே உகார்ன்ற நகரத்துல முகாமிட்டிருந்தா. அப்போ இந்த பாமாலையை இயற்றியவரும் அவரது சகோதரி வேதாம்பாளும் பெரியவாளை தரிசிக்க போனா. அப்போ இந்த வேதாம்பாள் அம்மா அந்த சங்கர பெரியவாளுக்கு ஹாரதி காமிக்கிறா. அப்போ இந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தனது மாமா இயற்றிய திங்களஞ்சடை சிவபிரான்ற பாடலை பாடுறார். உன்னுடைய மாமனார் பாடின பாட்டுனா இவருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி பெரியவா கேட்கிறா. அதற்கு அந்த அம்மாளும் இவர் என் தம்பி தான் பெரியவா, கவி சக்கரவர்த்தி இவருக்கும் மாமாதான் அப்படின்னு வேதாம்பாள் அம்மா சொல்றா. அப்போ பெரியவா முகம் மலர்ந்து ஒரு புன்னகை புரியுறா. அந்த புன்னகை அவர்களுக்கு வாழ்த்துக்களாவும் ஆசியாகவும் அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்குள்ள ஒரு கவி எழுதணும்ன்ற உத்வேகம் பிறந்தது. சின்ன சின்ன பாடல்களால ஸ்ரீ பெரியவாளுக்கு பாமாலை சூட்டியிருந்தார் அதுவரை அவர். இப்போ அவருக்கு பெரியவாள சாக்ஷாத் ஈஸ்வரராக போற்றி எழுதணும்னு தோன்றியது. உடனே பகவான் ஸ்ரீ ரமணர் இயற்றி அருளிய ஸ்ரீ அருணாச்சல அக்ஷரமண மாலையையே தன்னுடைய பாமாலைக்கான அடிப்படையாக கொண்டார். அதற்படியே இரண்டு இரண்டு வரிகளாக மிகவும் ஸ்ரத்தையோட இயற்றி வந்து தன்னுடைய சகோதரி கிட்டக்க படுத்தி காட்டுவாராம். பின் அடுத்த வரிகளை எழுதுவார். இப்படியே அந்த பாமாலை இயற்றப்பட்டது. இது பெரியவாளுடைய எண்பத்தி ஆறாவது ஜெயந்தி உற்சவத்தின் போது ஸ்ரீ ஜெகத்குரு தமிழ் அக்ஷர பாமாலை என்ற நூத்தி இருபத்தி ஆறு வரிகள் கொண்ட பாமாலையாக பூர்த்தி அடைந்தது. இந்த பாமாலையை பெரியவாளின் ஜெயந்தி உற்சவத்துக்கு முன்பாகவே சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தார் பிரம்மஸ்ரீ பிரதோஷ நாயன்மார் என்னும் பிரதோஷ மாமா. பெரியவா மீரஜ்ன்ற ஊர்ல முகாமிட்டு இருந்த சமயம் பெரியவாளுக்கு பணிவிடை செய்யும் பாக்கியம் பெற்ற ஒரு அன்பர் ஏகாம்பரம் என்றவர்கிட்ட இந்த பாமாலையை கொடுத்து அதை இந்த மீரஜ் ஊர்ல முகாமிட்டு இருந்த போது சமர்ப்பிக்கப்பட்டது.
அப்போ ஒரு பேர் அதிசயம் நடந்ததுன்னே சொல்லலாம். இந்த பாமாலையின் வரிகள் குருவாய் எமக்கருள் பெரிதாம் பரம்பொருள் குரு சங்கரர் அவர் பதம் எண்ணி என்று தொடங்கும். அவ்வாறு தொடங்கியதும் பெரியவா என்ன செய்தா, அங்கு தரிசனம் செய்யறதுக்காக நின்றிருந்தார்கள் அல்லவா பக்தர்கள். அந்த பக்தர்கள் கூட்டத்துல ஒரு பக்தரை மட்டும் கைத்தட்டி அழைத்தாள். இந்த கவிதையின் ஒரு பிரதியை அவரிடம் அளித்தார். இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, இந்த பாமாலையை பெற்றுக்கொண்ட அந்த பக்தருடைய திருநாமம் குரு சங்கரர் என்பதே அதை அன்று தரிசித்த பக்தர்கள் எல்லாம் உணர்ந்து மெய்சிலிர்த்தனராம். முதன் முதலில் பெரியவாழ்கிட்ட இந்த அக்ஷர மாலையை சமர்ப்பித்த போதே இப்படி ஒரு பெரும் அங்கீகாரம் அடைந்தது இந்த பாமாலை. இந்த வேதாம்பாள் அம்மா அடுத்த முறை பெரியவாளை தரிசனம் பண்ணவரா. அப்போ பெரியவா இந்த பாமாலையை பற்றி பிரத்யேகமாக இந்த வேதாம்பாள் அம்மா கிட்ட விசாரிக்கிறா. உங்க தம்பி போட்ட புஸ்தகத்தோட பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு அந்த ஏகாம்பரம்ன்ற பணிவிடை செய்யும் அன்பர்கிட்ட சொல்லி கேட்க சொல்றா பெரியவா. அதுக்கு அந்த மாமிக்கு சரியா பதில் தெரியல. ஏன் அப்படின்னா பெரியவா அதை பத்தி கேட்பா அப்படின்றத அவ எதிர்பார்க்கல. அந்த பாமாலைய பத்தி அவ அவ்வளவு ஸ்ரத்தையும் எடுத்துக்கல, அதை பத்தி தெரிந்து கொள்ளவும் இல்லை. அதனால அவளால பதில் சொல்ல முடியல பெரியவாளோட கேள்விக்கு. அந்த ஏகாம்பரம்ன்ற அன்பர் என்ன பண்ணார், இந்த அம்மாவோட காதல் கிட்டக்கு வந்து அதுக்கு பேர் ஜெகத்குரு தமிழக்ஷர பாமாலைன்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி அந்த அம்மாக்கு உதவி பண்றார். அந்த வேதாம்பாள் அம்மாவும் அப்படியே பெரியவாள்கிட்ட சொல்லி அப்போதுக்கு திருப்தி அடைந்தாலும் இந்த பாமாலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வருது. பின்னாட்கள்ல அவ அந்த பாமாலையை படித்து தெரிந்து கொண்டார். மீண்டும் ஒரு தரிசனம் சதாராவுல ரெண்டு நாட்கள் பெரியவா முகாமிட்டு இருந்தா. அப்போ ஒரு நாள் ஒரு பையனும் அந்த மாமியும் நின்னுந்தா. அப்போ பெரியவா இந்த பாமாலை புத்தகத்தை வேதாம்பாள் மாமி கிட்ட கொடுத்து இந்த பாட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றா. பாட சொல்றா மாமிய. மாமியும் பாமாலைய இசையோட பாட துவங்கி பத்து பதினைந்து வரிகள் பாடுறா. அப்போ ஸ்ரீ பெரியவா ஏனோ போரும் அப்படின்ற மாதிரி சைகை சொல்லிட்டு அந்த பக்கத்துல இருக்கிற இல்லையா அந்த பையன் அவரை விட்டு பாட சொல்றா. அவரும் அந்த பாமாலைய தொடர்ந்து பாடி முடிச்சுடுறார். அப்போ அந்த அம்மாக்கு இது மகாபெரிவா திரும்ப திரும்ப ஏதோ இந்த பாமாலையோட விசேஷத்தை நமக்கு உணர்த்துறா, அனுகிரகம் பண்றா, நம்மளாலதான் அதை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆத்துக்கு போயிட்டு அந்த பாமாலையில மனம் செலுத்தி ஸ்ரத்தையா திரும்ப திரும்ப வேதாம்பாள் மாமி அந்த பாமாலையை படிக்க தொடங்குறா. அப்போதான் பெரியவாளை வரிக்கு வரி சாட்சாத் சிவபிரானாகவே சங்கரனாகவே துதித்து இயற்றப்பட்டது இந்த பாமாலைன்றத அப்போதான் அவரால உணர முடிஞ்சது. மனப்பூர்வமாக லயித்து படிக்க ஆரம்பித்தார். ஓ, பெரியவா நமக்கு இதை உணர்த்துறதுக்கு தான் இப்படி செஞ்சிருக்கா, அருள் புரிஞ்சிருக்கான்றத அவ புரிந்து கொண்டாள். இதை தொடர்ந்து இதற்கு அடுத்த முறை சதாராவுல தரிசனம் செய்த போது நடந்த சம்பவம் தான் மெய்சிலிருக்க வைத்த சம்பவம், அரியதொரு சம்பவம். என்னது அது? இப்போ பாமாலையை அனுபவித்து உணர்ந்து கொண்டாள். அதை மகாபெரிவா எனும் சங்கர சிவசந்நிதியில உருக்கமா பாடணும்னு விரும்பினா. அதுக்காக அனுகிரகத்தையும் பெற்றாள். அப்போ திரு ஜோஷின்ற பக்தர் அங்க ஒரு தட்டுல பூரா சர்க்கரையை கொட்டி பெரியவாளுக்கு சமர்ப்பித்து அங்க நின்றிருந்தார். அத தன்னுடைய திருக்கரங்கள்ல அந்த தட்டை இழுத்தா பெரியவா. அந்த பாக்கெட்ல பெரிய பொத்தலிட்டா. தன்னுடைய கட்டை விரல் மோத விரலால அந்த சிட்டிகை சிட்டிகையா சர்க்கரைய கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அந்த மாமி பாமாலைய பாடுறா. ஒவ்வொரு வரியாக சங்கர சிவா சங்கர சிவான்னு முடிக்கிற போதெல்லாம் ஒரு வரிக்கு ஒரு சிட்டிகையாக அத்தனை அந்த நூத்தி இருபத்தி ஆறு வரிகளையும் கேட்டபடியே தன்னுடைய பவள வாய்க்குள்ள பூரா சர்க்கரைய லாவகமாக அந்த பாமாலையை தான் ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஒரு அரும்பெரும் அனுபவத்தை அந்த நேரத்துல அனுகிரகித்தார். இது எப்படி இருந்தது அப்படின்னா, தன்னை துதித்து அன்புடன் பக்தியுடன் இயற்றிய அந்த கவிதை வரிகளின் பொருளையும் அதன் உண்மையையும் தானே ஒப்புதல் அளிப்பது போல சாக்ஷாத் அந்த சங்கர சிவனான ஸ்ரீ ஸ்ரீ பெரியவா அருளுவது போலிருந்ததாம். எப்பேற்பட்ட மேன்மையான ஏற்பில்லையா இது! அந்த பரந்தாமன் பக்த குசேலனின் அவலை மூன்று முறை சுவைத்தது போல இந்த சங்கரன் இந்த பக்தி பாமாலைக்காக நூத்தி இருபத்தி ஆறு முறை இனிப்பை சுவைப்பது போல அங்கீகரித்தது இந்த பாமாலை மிக மிக அற்புதமான ஒன்று. இப்படி உயர்வு பெற்ற இந்த பாமாலையை வேதாம்பாள் அம்மாள் ஸ்ரீ பெரியவா சன்னதியில பாடும் பெரும் பேரு கிட்டிய ஆனந்தத்திற்காக பொறுமையுடன் நூத்தி இருபத்தி ஆறு வரிகளையும் கேட்டு அந்த மகான் கூடவே இனிமையான அந்த அனுபவத்தை அருளியதற்காக பெரியவாளை கண்கள் பணிக்க நூத்தி இருபத்தி ஆறு முறை நமஸ்கரித்து எழுந்தாள். இப்பேற்பட்ட தெய்வ அங்கீகாரம் இதோட நின்றுவிடவில்லை. ஸ்ரீ பெரியவா இந்த பாமாலை தொகுப்பை எண்பத்தி ஆறாவது ஜெயந்தி உற்சவத்தின் போது எண்பத்தேழு பிரதிகள் எடுத்து பாரத பூமியில் உள்ள அனைத்து மடங்களுக்கும் பஜனை மடங்களுக்கும் அனுப்பும்படி உத்தரவிட்டு அருளினார். எங்கிருந்தாலும் நின்னருளாசி எங்களுக்குண்டு சங்கர சிவான்னு இந்த பாடல்ல வரிகள் வரும். இந்த வரிகளை தன்னுடைய ராஜுன்ற ஒரு பக்தர்கிட்ட சொல்லுவாராம். இந்த வரிகளை போற்றி இந்த பாட்டுல என்கிட்ட சண்டை போட்டு அனுகிரகம் வாங்கி இருக்கிற மாதிரி செஞ்சிருக்கு பாரு இந்த பாமாலை அப்படின்னு சொல்லி பெரியவா குழந்தையாக கேட்டதுல இருந்தே இந்த பாமாலையை பக்தியுடன் பாடும் அனைவருக்கும் அந்த தெய்வத்தின் ஆசி நிச்சயம் உண்டு, அனுகிரகம் உண்டு என்பது உறுதியாக இதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது, தெரிந்து கொள்ள முடிகிறது. தெய்வமாய் உன்னையே சங்கர குருவென தாரணி போட்டிடும் சங்கர சிவான்னு இந்த பாமாலை போட்டிடும் பெரும் தெய்வத்தை மகா பெரிவாளை நாம் பற்றி கொண்டு வாழ்வில் சகல நலன்களையும் சௌபாகியங்களையும் அடைவோம். இப்போது பாமாலையை பாடிடுவோம். ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஸ்ரீ ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ ஜகத்குரு தமிழ் அக்ஷர பாமாலை சத்குரு கவச்சம். குருவாயமக்கருள் பெரிதாம் பரம்பொருள் குரு சங்கரர் அவர் பதம் எண்ணி அரிதாம் பிறவியில் இவரோடிருப்பது என பூரிப்பது மிதமாக. அவராயிருந்து என் சிறிதாமதியில் தமிழக்ஷர பாதனை கூற சிறியேன் பகன்றது சிறிதாயிருப்பினும் அருளோடவரிதை அணிவாரே. அருங்குருவாம் சங்கரர் மேல் அக்ஷர பாமாலை சாற்ற பெரும் கருணை கணபதினி பதமருளி காப்பாயே. ஹரசங்கர சிவ ஜெயசங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹரசங்கர சிவ ஜெயசங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. அண்ணாமலை வளர் அருணாச்சலமெனும் சிவம் நீ அலையோ சங்கர சிவா. அன்பே சிவமென அவனியும் நலம் பெற அவதரித்தாய் நீ சங்கர சிவா. அன்னையும் தந்தையும் ஆகிய மக்கருள் ஆண்டவன் நீயே சங்கர சிவா. அகங்காரம் எனும் அகந்தையை நீக்கியே அருள் விளக்கேற்றிடும் சங்கர சிவா. அறுபத்தெட்டாம் குருவென கலியினில் மறுமுறை தோன்றிய சங்கர சிவா. ஆதிசங்கரர் என முன் ஒரு தரம் தோன்றிய தெய்வம் நீ சங்கர சிவா. இவ்வுலகிற்கே ஒரு குருவாய் நீ இருந்திட வந்தாய் சங்கர சிவா. ஈங்கிதை அறியா பேதைய தமக்கே எங்கனம் உரைப்பேன் சங்கர சிவா. உலக குருவென உணர்ந்தவர் உளத்தினில் உண்மையை உறைவாய் சங்கர சிவா. ஊற்றிடும் அமுதென உனை நினைப்பவர் உளம் ஊரிடுவாய் நீ சங்கர சிவா. எம் துயரெல்லாம் உன் பதம் கண்டால் எங்கோ போகுது சங்கர சிவா. ஏழிரு புவனமும் படைத்தும் காத்தும் அழித்தும் ஆழ்வாய் சங்கர சிவா. ஐயன் நீ என அறுபத்து மூவரும் அழகாய் பாடின சங்கர சிவா. ஒன்பது கோணமும் மேவிடும் சக்தியின் ஒரு பாகம் நீ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஓம்காரம் எனும் ஒரு பொருள் நீ என்றுணர்ந்தோம் நாங்கள் சங்கர சிவா.
ஔவை போற்றிடும் கணபதி முருகனின் அப்பனும் நீயே சங்கர சிவா. கண்ணுள் மணியாய் என்னுள் இருந்துமே காத்திடுவாய் நீ சங்கர சிவா. காண்பவர் உளத்தே கவலையை மாற்றும் கடைக்கண் கண்டோம் சங்கர சிவா. கிரியென தோன்றும் அருணையில் வாழும் கருணை தெய்வமே சங்கர சிவா. கீதையின் நாயகன் மாதவன் சோதரி நாதனும் நீயே சங்கர சிவா. குருமுகம் காணா குருவெனவாகி குரு தெய்வமானாய் சங்கர சிவா. கூற்றுவன் வந்தெமை கூப்பிடும் போது காத்திடும் கூத்தன்னி சங்கர சிவா. கெட்டவன் இவனென விட்டிடாதுனதருள் கொட்டினி காத்தருள் சங்கர சிவா. கேட்டிடும் அன்பர்தம் குறையினை கேட்டுமே கேட்டவார் அருள் புரி சங்கர சிவா. கையினால் அபயமை தந்து நீ நிற்பதால் கவலைகள் ஓடிடும் சங்கர சிவா. கொண்டிடும் அன்பினால் கண்டுனை பாடுவார் காண்பது சொர்க்கமே சங்கர சிவா. கோவிலில் கண்டிடும் மூர்த்தியில் உன்னருள் கோலமே காண்கிறோம் சங்கர சிவா. கௌமாரத்தோடு வைணவர் சாக்தரும் சைவரும் போற்றும் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. சங்கர குருவென இருமுறை தோன்றிய சர்வேஸ்வரன் நீ சங்கர சிவா. சாற்றிடும் மந்திர பொருளாய் விளங்கிடும் சச்சிவ சுந்தர சங்கர சிவா. சிவமயமான உன் சுயதரிசனமதில் சிவமயமானோம் சங்கர சிவா. சீற்றமும் ஏற்றமும் மாற்றமும் இல்லா சீரிய சோதினி சங்கர சிவா. சுந்தரன் பாடிய தேவாரம் புகழ் சுந்தரன் நீயே சங்கர சிவா. சூரியன் சந்திரன் நின்னிருவிழியென சொலித்திட கண்டோம் சங்கர சிவா. செண்பகமாலையும் கொன்றையும் சூடும் சிவபெருமானே சங்கர சிவா. சேர்ந்துணை அடைந்து சார்ந்தவர் துயரை சேராதொழிப்பாய் சங்கர சிவா. சைவமாம் சமயம் தழைத்திட கலியினில் தெய்வமாம் தோன்றிய சங்கர சிவா.
சொந்தமும் பந்தமும் பாசமும் அகற்றியுன் சிந்தனை தந்திடு சங்கர சிவா. சோர்வில மனமும் தாழ்வில வாழ்வும் தந்தருள் புரிவாய் சங்கர சிவா. சௌரியமாக உன் பக்தரை வைத்திட செய்வது உன் கடன் சங்கர சிவா. ஞமலியன் சகலமும் நீயே என்றுனை சரணடைந்துள்ளேன் சங்கர சிவா. ஞானமும் தந்தபிமானமும் தந்து மெய்ஞானமும் தந்திடு சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. தத்துவ பொருளாம் சத்திய சிவமுன் பக்தியில் திளைத்தோம் சங்கர சிவா. தானெனும் அகந்தை தன்னையே அகற்றியுன் தன்னுடன் அணைத்திடு சங்கர சிவா. தில்லையுட்கூத்தனாய் திகழ்ந்திடும் நின்னெழில் தன்னிலே மூழ்கினோம் சங்கர சிவா. தீமைகள் யாவையும் நீக்கிய எம்மையுன் தன்னழி சேர்த்திடு சங்கர சிவா. துன்பமும் இன்பமும் இல்லனாய் உள்ளனாய் திகழ்ந்திடும் அன்பன் நீ சங்கர சிவா. தூய்மையாய் உள்ளமை நினைப்பவர் உளத்திலே தீபமாய் ஒளி தரும் சங்கர சிவா. தெய்வமம் உன்னையே சங்கர குருவென தாரணி போற்றிடும் சங்கர சிவா. தேடியே வந்துனை நாடியே நின்றவர் தெய்வம் நீ என்றன சங்கர சிவா. தையினில் வணங்கிடும் சூரியன் ஒளியில் உன் சோதியே காண்கிறோம் சங்கர சிவா. தொல்லைகள் வந்தமை துரத்திடும் போதினில் வள்ளலாய் அருள் புரி சங்கர சிவா. தோடுடை செவியனாய் பாலழும் பிள்ளையின் பசியினை போக்கினை சங்கர சிவா. நள்ளிருள் தன்னிலே நட்டமை பயின்றிடும் நட்டுவன் நீதான் சங்கர சிவா. நாரணன் பிரமனும் தேடிய தேடோனா நாயகிநாதன் நீ சங்கர சிவா. நின் பதமலரினை நேரிலே நோக்கினால் நெஞ்சமை நெகிழிது சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. நீருடை கங்கையும் திங்களும் சடையினில் நின்றிட கண்டன சங்கர சிவா. நுண்ணுரு தன்னையே நெஞ்சினில் பதித்தவ நன்னெறி நாடின சங்கர சிவா. நூல் பல கற்றவர் மறை சொல்லும் சாரமே நீதான் என்றன சங்கர சிவா. நெஞ்சம் பயின்றவர் தஞ்சமென்றடைவதால் அஞ்சலென்றருள் புரி சங்கர சிவா. நேர்மையும் நீதியும் நின்னடியாரிடம் நீங்காதிலங்குது சங்கர சிவா.
நைந்தவர் நலிந்தவர் நின்னருள் மழை விழ நீண்டே தழைத்தனர் சங்கர சிவா. நொந்தவர் எவரும் உன்றனை கண்ட பின் வெந்துயர் நீங்கினர் சங்கர சிவா. நோக்கிய நின் விழி நோக்கிய நேயர்கள் நீங்கா நிலைத்தனர் சங்கர சிவா. பதிமூன்றாண்டினில் பட்டமே சூடிய பெருங்குரு நீயே சங்கர சிவா. பார்ப்பவர் மனத்தில் பரவசமூட்டிய பிள்ளையாயிருந்தாய் சங்கர சிவா. பின் பல கலைதனை பயின்றே பணி உற பண்டிதனானாய் சங்கர சிவா. பீட்டமடைந்த பின்னாடு நலம் பெற பாடுபட்டிருந்தனை சங்கர சிவா. புன் சிரிப்புடனே பூசைகள் செய்த பின் புனித நீரளிப்பாய் சங்கர சிவா. பூமியை போற்றிடும் புண்ணிய புருஷனாய் புகழ் பெற திகழ்ந்தாய் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. பெற்றவர் இவன் யார் என்றே பலருமே பெருமையாய் போற்றின சங்கர சிவா. பேதமாய் ஓடிய பல மதத்தோறும் பணிவுடன் அடங்கின சங்கர சிவா. பைந்தமிழுடனே பல மொழிகளையும் பழுதர பயின்றாய் சங்கர சிவா. பொன்னுருவாக நின் தேகம் ஒளி பெற பார்த்தோர் மகிழ்ந்தனர் சங்கர சிவா. போற்றும் பெரியவாள் என பெயர் சொல்லி பரிவாய் அழைத்தனர் சங்கர சிவா. பவ்யமாக உன் பதமலர் பணிந்தே பாபமொழிந்தனர் சங்கர சிவா. மடமதாம் காஞ்சியை மடமடவெனவே மலர்ந்திட செய்தாய் சங்கர சிவா. மாண்புடை செல்வரை மடத்துடன் இணைத்து மேன்மைகள் சேர்த்தாய் சங்கர சிவா. மிஞ்சிடும் அன்பினால் மாந்தர் நலம் பெற மாதவம் புரிந்தாய் சங்கர சிவா. மீளா நரகமை மேவும் மாக்களை மாற்றிட விழைந்தாய் சங்கர சிவா. மென்மயம் மலரினும் மிருதுவ மனத்துடன் மண்ணுயிர் காத்தாய் சங்கர சிவா. மேலும் பிறந்திவர் மாளாதிருக்க மலர்வாய் மொழிந்தாய் சங்கர சிவா. மையல் கொண்டிவர் மோக பேவசம் மயங்காமீட்டாய் சங்கர சிவா. மொத்தமாயிவர்களை பக்தியில் திளைத்திட நித்தமும் உழைத்தாய் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா.
ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. மோகத்திரையினை மெதுவாய் விளக்கியே மின்னொளி காட்டினாய் சங்கர சிவா. மௌன பெருநிலை பெரிதாமென்றிட மௌனியாயிருந்தாய் சங்கர சிவா. யமனார் வாயிவர் சேராதிருந்திட ஒரு வழி சொன்னாய் சங்கர சிவா. யாதும் ஊரென புண்ணிய பாரதம் பாதத்தால் நடந்தாய் சங்கர சிவா. ரம்மியமாக நீ நன்னடை புரிந்துமே யாத்திரை புரிந்தாய் சங்கர சிவா. ராப்பகல் என்றே பாராதெப்போதும் பகலாய் நினைத்தாய் சங்கர சிவா. லட்சிய புருஷனாய் நன்னெறி பரப்பிட நாட்டினில் நடந்தாய் சங்கர சிவா. வரும் வாக்கெல்லாம் அருள்வாக்கெனவே அருள்மழை பொழிந்தாய் சங்கர சிவா. வாவென்றழைத்தே வருபவர்க்கெல்லாம் வழியிது என்றாய் சங்கர சிவா. விளங்கா பொருளினை விளங்கும் வகையிலே விளங்க வைத்தாய் நீ சங்கர சிவா. வீட்டினை சேர்ந்திட வழிதான் கண்டிட வீறு கொண்டழைத்தாய் சங்கர சிவா. வெறுமையாம் வாழ்க்கையை வீணாய் கழித்திட வேண்டாம் என்றாய் சங்கர சிவா. வேத பொருள் சொல்லும் நாதன் நீ என உணர்த்திட செய்தாய் சங்கர சிவா. வையகம் போற்றிடும் பரசிவன் நீ என புரிந்திட செய்தாய் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. பழுத்திடும் பழம் நீ பறந்திடும் கிளி நாம் என இனி ஆனோம் சங்கர சிவா. பத்ததியோடு நீ பின்னொரு சீடரை பரினு கழித்தாய் சங்கர சிவா. இளம் குரு கண்டு இம்மடம் அளித்து மகுடம் சூட்டினை சங்கர சிவா. குருவென நின்று கலை பல நவின்று புது குருவாக்கினை சங்கர சிவா. புது வெள்ளம் போல் பெருக்கெடுத்தோடும் பாங்கினை கண்டாய் சங்கர சிவா. பாரோர் நலம் பெற பெருந்தவம் பேண பிரிந்தாய் மடத்தை சங்கர சிவா. எங்கே போகிறாய் என சொல்லாமல் எங்கோ போகிறாய் சங்கர சிவா. ஏங்கிடும் கன்றாய் பரிதவிக்கின்றோம் பசுபதி உன்னால் சங்கர சிவா. சித்தன் போக்கு சிவன் போக்கென்றே சுற்றியே திரிகிறாய் சங்கர சிவா. சத்தியம் காக்கும் தவ பெருந்தகையாய் தரணியில் வாழ்கிறாய் சங்கர சிவா.
எங்கிருந்தாலும் நின்னருளாசி எங்களுக்குண்டு சங்கர சிவா. எக்கணம் தன்னிலும் உன் நினைவேதான் எங்களுக்கு இருக்கும் சங்கர சிவா. வண்ணப்படத்தில் உன்னெழிலைத்தான் என்றும் பார்க்கிறோம் சங்கர சிவா. எண்ணப்படத்திலும் வண்ணப்படத்தை எழுதியே வைத்தோம் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. அருளிடும் கரமும் சிரித்திடும் முகமும் அழகாய் தெரியுது சங்கர சிவா. அனைத்தினும் மேலாய் பதமலர் தன்னில் அடைக்கலம் கிடைக்குது சங்கர சிவா. நின் நினைவின்றி பிற நினைவெல்லாம் கசப்பாயிருக்குது சங்கர சிவா. நின் புகழன்றி மற்றெதும் பேச குசுது நாவும் சங்கர சிவா. நின் பெயரன்றி மறுபெயர் கேட்க காதும் மறுக்குது சங்கர சிவா. நின் தொண்டினுக்கே கை கால் மெய்யும் காத்தே கிடக்குது சங்கர சிவா. இக்களி தன்னில் உன்னுடன் பிறக்க எத்தவம் புரிந்தோம் சங்கர சிவா. அக்களிப்பினிலே அகமகிழ்ந்தே நாம் பூரிப்படைகிறோம் சங்கர சிவா. காலால் இடுவதை கையால் செய்ய காத்திருக்கின்றோம் சங்கர சிவா. கனிவாய் நீ இடும் கட்டளைக்கே நாம் பணிவாய் நிற்கிறோம் சங்கர சிவா. குருநின் பதமலர் கருத்தினில் வைத்தே கவிமழை பொழிந்தேன் சங்கர சிவா. குறை பல பொறுத்து நிறை சில எடுத்து பரிவுடன் ஏற்றிடு சங்கர சிவா. கிருட்டின மூர்த்தி சொல் கவிமணி மாலையை கருணையோடு அணிந்திடு சங்கர சிவா. பிறதிய எமக்கு நீ பிறவாதிருந்திடும் பெருநிலை தந்திடு சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. சிவசங்கர சிவ சங்கர சிவா. சிவசங்கர சிவ சங்கர சிவா. குருசங்கரர் வாழி அவர் அன்பரும் வாழி அக்ஷரப்பாமாலை வாழி.